Hello friends, welcome to Swasthik Kitchen 360. இன்றைக்கி வந்து வரலட்சுமி நோன்பு, varalakshmipoojai, வெள்ளிக்கிழமை. அதனால் அதுக்கான ஏற்பாடு தான் நடந்துகிட்ருக்கு. முன்னாடி நாளே வந்து சாமந்தி பூலாம் வாங்கி பூவெல்லாம் கட்டி வச்சாச்சு. ஒன்று வந்து மாலை மாதிரி கட்டியாச்சு. இன்னொன்று வந்து டெக்கரேஷனுக்காக தோரணை தொங்க விடுற மாதிரிலாம் நான் வந்து கட்டியிருந்தேன். லோட்டஸ்னு கேட்டால் இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. இது என்ன பூன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி சும்மா சிம்பிளாக வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன டெக்கரேஷன் பண்ணியிருந்தேன். டெக்கரேஷன் பண்ணிவிட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பஞ்சு மாலை சாமிக்கு போட்டு, நம்மக்கிட்ட இருந்த ஒரு சின்ன ஜுவல்ஸ் சாமிக்கு போட்டுட்டு, அப்புறம் நான் கட்டின மாலையை போட்டோன்னே ரொம்ப அழகாக இருந்தது. நிஜமான ஒரு அம்மனே வந்து உட்காந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்காக இருந்தது. அப்புறம் நெய்வேத்தியம் வந்து சக்கரை பொங்கலும் வெள்ளை முக்கடலை சுண்டல் தான் பண்ணியிருந்தேன். அப்புறம் உருளி டிசைன், எப்போவுமே நான் உருளி டிசைன் பண்ணுறது தான். உருளியில் வந்து நடுவில் தண்ணி ஊற்றிட்டு நடுவில் ஒரு சின்ன பாத்திரம் வச்சு அதுக்கு மேலே லோட்டஸ் பூ வச்சுட்டு சுற்றிலும் மஞ்சப்பூ, செகப்பு, மஞ்சள் சாமந்தியும் ஒயிட் சாமந்தியும் வந்து டெக்கரேஷனுக்கு வச்சுருந்தேன். அது பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. மொட்டாக இருந்தது. கொஞ்சம் நேரம் கழிச்சு அது தண்ணியிலே இருந்ததுனாலையோ என்னமோ தெரியல, நல்லா மலர்ந்து சூப்பராக இருந்தது. அப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்வஸ்திக் படிகோலம் தான் வாசலில் போட்டிருந்தேன். விளக்கெல்லாம் ஏற்றி தீப தூப ஆரத்தி எல்லாம் காமிச்சிட்டு சாம்பிராணியெல்லாம் வச்சு காமிச்சிட்டு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டேன். சாமிக்கு ஸ்லோகம் 108 போற்றி, சாமிக்கு பாட்டெல்லாம் பாடி பூவெல்லாம் போட்டு நல்லா மனசார சாமியை வேண்டிக்கிட்டேன். அப்புறம் ஈவினிங் வந்து நம்ம கூப்பிட்டுருந்தோம், நெய்பர்ஸ்லாம் நம்ம கூப்பிட்டுருந்தோம், அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. எல்லா சுமங்கலிக்கும் நம்ம வாங்கின ரிட்டன் கிஃப்ட் வந்து வச்சு கொடுக்கும்போது எல்லோரும் நம்மளை ப்ளஸ் பண்ணாங்க. அந்த பிளஸ்ஸிங் தாங்க நமக்கு வேணும், வேறு என்ன வேணும் சொல்லுங்கள். ரொம்ப சந்தோஷமாக அன்றைய நாள் ரொம்ப ஹாப்பியாக போச்சு. ஃப்ரைடே சூப்பராக போச்சு. உங்களுக்கும் எப்படி போச்சு? நீங்களும் நோன்பு இருந்தீங்களா? இந்த மாதிரி டெக்கரேஷன்லாம் பண்ணிங்களா அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய டெக்கரேஷன் எப்படி இருந்தது? சிம்பிளாக பண்ணியிருந்தேன், இது எப்படி இருந்ததுன்றதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அன்னைக்கு ஃபுல்லாகவே வந்து சக்கரை பொங்கலும் சுண்டலும் தான் நான் சாப்பிட்டேன். என்ன சுவாமிக்கு நைவேத்தியம் வச்சனோ அதே தான் நானும் சாப்பிட்டேன். மற்றபடி வேறு எந்த சமையலுமே வீட்டில் பண்ணவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 7-8 கூடை வரைக்கும் நான் வாங்கி வச்சுருந்தேன். சுமங்கலிலாம் நிறைய பேர் வந்தாங்க வீட்டுக்கு. அவங்களுக்குலாம் நம்ம ரிட்டன் கிஃப்ட் கொடுத்தோம். எல்லோரும் ப்ளஸ் பண்ணாங்க. ரொம்ப ஹாப்பியாக போச்சு, சந்தோஷமாக இருந்தது. மார்னிங் ஈவினிங் 2 வேளையுமே ஆரத்தி காமிச்சு பூஜை பண்ணோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அன்றைய நாள் ரொம்ப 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 ஹாப்பியாக போச்சு. இந்த மாதிரிலாம் பண்ணுறப்ப வீட்டை சுற்றி ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து நமக்கு வந்துகிட்டே இருக்கும். ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், மைண்டும் ஒரு ரிலீஃபாக இருக்கும்.
வரலட்சுமி நோன்பு ஃப்ரைடே ரொம்ப சூப்பராக போச்சு. எல்லோரும் வந்துட்டு போனதுக்கப்புறம் கடைசியாக வந்து சாமிக்கு ஆரத்தி காமிச்சோம். ஆரத்தி காமிச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு நிம்மதியாக படுத்து தூங்கினேன். அன்றைய நாள் ரொம்ப நல்லா போச்சு. மறுநாள் வந்து எல்லாம் எடுத்து கிளியர் பண்ணேன். இதுதான் இன்றைய vlog. Thanks for வாட்சிங். பாய்.